அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் கவிஞர் இன்குலாப் அவர்கள். ஒவ்வொரு புல்லையும் பெயர் சொல்லி அழைப்பேன், பறவைகளோடு எல்லை கடப்பேன், பெயர் தெரியாத கல்லையும் மண்ணையும் எனக்கு தெரிந்த சொல்லால் விழிப்பேன். ஒவ்வொரு புல்லையும் நீளும் கைகளில் தோழமை தொடரும், நீளாத கையிலும் நெஞ்சம் படரும். எனக்கு வேண்டும் உலகம் ஒரு கடலாய், உலகுக்கு வேண்டும் நானும் ஒரு துளியாய். ஒவ்வொரு புல்லையும் கூவும் குயிலும் கரையும் காகமும் விரியும் எனது கிளையில் அடையும். போதியின் நிழலும் சிலுவையும் பிறையும் பொங்கும் சமத்துவ புனலில் கரையும். ஒவ்வொரு புல்லையும் எந்த மூலையில் விசும்பல் என்றாலும் என் செவிகளிலே எதிரொலி கேட்கும். கூண்டில் மோதும் சிறகுகளும் எனது சிறகிலும் குருதியின் கோடு. ஒவ்வொரு புல்லையும் சமயம் கடந்து மானுடம் கூடும். சுவரில்லாத சமவெளிதோறும் குறிகள் இல்லாத முகைகள் விழிப்பேன். மனிதம் என்றொரு பாடலை இசைப்பேன். ஒவ்வொரு புல்லையும் எழுத மாட்டேன், எழுத மாட்டேன், எழுத மாட்டேன். ஒரு வரி கூட நீ ஒம்பும்படி எழுத்திலும் அதிரும் என் பறையொலி நாராசமாய் உன் செவியில் இறங்குதல் போல் உன் மௌன வரியும் அருவரக்க ஊறும் உன் கண்ணிலும் மனசிலும் ஒரு கம்பளி புழுவாய் என் கவிதை முளைவிடும். மனுசங்க வெளியை உன் கால்வெளி நகமும் தீண்டாதது போலவே மேட்டிமை திமிரும் உன் சபை வாசலில் கூட நீளவே நீளாது என் மயிரின் நிழலும். மனுஷங்கடா நாங்க, மனுஷங்கடா, மனுஷங்கடா நாங்க, மனுஷங்கடா. உன்னை போல அவனை போல எட்டு சாண ஒசரம் உள்ள மனுஷங்கடா நாங்க, மனுஷங்களா. எங்களோட மானம் என்ன தெருவுல கிடக்கா? உங்க இடுப்புக்கெல்லாம் பணியுறதே எங்கள் கணக்கா? அட உங்களோட முதுகெல்லாம் இரும்புல தோலா? நாங்க ஊடு புகுந்தா உங்க மானம் கிழிஞ்சு போகாதா? உங்க தலைவன் பிறந்த நாளு போஸ்டர் ஒட்டவும் உங்க ஊர்வலத்துல தரும அடியை வாங்கி கட்டவும், அட எங்க முதுகு நீங்க ஏறும் ஏணியாகவும் நாங்க இருந்தபடியே இருக்கணுமா காலம் பூராவும்? கிணத்த தண்ணியும் சாதி அளவை எழுதி காட்டுமா? எங்க குழந்தைகள் எல்லாம் உங்க சாதி விவரம் எட்டுமா? குளப்பாடி கிணத்து தண்ணி புள்ளைய சுட்டது, தண்ணியும் தீயா சுட்டது. இந்த ஆண்டைகளின் சட்டம் எந்த மிராசை தொட்டது. சதையும் எலும்பும் நீங்க வச்ச தீயில வேகுது. உங்க சர்க்காரும் கோட்டும் அதுல எண்ணெய ஊத்துது. எதை எதையோ சலுகைன்னு அறிவிக்கிறீங்க, நாங்க எரியும் போது எவன் மசுர புடுங்கி போட்டீங்க. டேய் மனுஷங்கடா நாங்க, மனுஷங்கடா. உன்னை போல அவனை போல எட்டு சாண ஒசரம் உள்ள மனுஷங்கடா நாங்க, மனுஷங்கடா. நன்றி, வணக்கம்.